நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைக்கு கொஞ்சம் சுமாரான ஒரு நாள், சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதும், உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அமாவாசை நெருங்கக்கூடிய தேய்பிறை சந்திரன் இருக்கிறதும் ஏதோ ஒரு வகையால உங்களுடைய உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்படணும் அப்படிங்கிறத காட்டுது. குறிப்பாக நாலாம் இடம் அப்படிங்கிறது நிம்மதி, சொகுசு, சுகம், வயிறு, சரிங்களா? இது சம்மந்தப்பட்ட மன அழுத்தங்களும் வயிறு சம்மந்தப்பட்ட அல்சர் இல்லை அது சம்மந்தப்பட்ட நோய்களோ ஏதாவது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உணவுகள் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா தேர்ந்தெடுத்து ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நல்ல காய்கறிகள் சாப்பிடுங்க, பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்க, ஓகேங்களா? அதிகமாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. வெளியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மசாலா உணவுகளை வந்து தவிர்த்துடுங்க, சரிங்களா? வீட்டு சமையலே வந்து ஒரு சிறப்பான சமையல். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டு சாப்பாடை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ ஆரோக்கியத்தை ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்துங்க, சரிங்களா? பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை பற்றியே நம்ம யோசிச்சுக்கிட்டு அதுக்காகவே நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மனதளவில் நம்ம நிம்மதி இல்லாமல் போயிடுவோம், சரிங்களா? எதுக்கோ நம்ம வாழ்ந்து எதுக்கோ நம்ம இந்த வேலையை எடுத்தோம், நம்ம குடும்ப உறுப்பினர்களாக சந்தோஷமாக இருக்கணும், நல்லா சம் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இந்த நீங்கள் வேலையை எடுத்திருக்கீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சூழல்களாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி இருக்குது. அதனால் ஆரோக்கியம் தான் முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவும் சனியும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டில் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்க மேலே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நீங்கள் இருக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் வந்து செல்ஃபோன் சொல்லிட்டு இன்டர்நெட் சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அரக்கன் நம்ம கையில் இருக்கிறான், சரிங்களா? அது நல்ல விதத்துக்கும் பயன்படுத்தலாம், தீய விதத்துக்கும் நம்ம பயன்படுத்தும் போது. ஸோ பெண் பிள்ளைகள் வைத்திருக்கும் போது காதல் போன்ற விஷயங்கள் அல்ல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பருவத்துக்கே உரிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் தான் அவங்களை பாதுகாக்கணும். ஸோ அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. அதே போல் பணத்தை வந்து பெண்கள் குழந்தைகளுக்காகவோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பணம் விரையாக விரயமாகக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. நன்றி.